நீ சொன்னது சரியா வரும் இத பாரு நீ ஏற்கனவே அவனை ரொம்ப வெயிட் பண்ண வச்சிட்ட இதுக்கு மேலே நீ பண்ணா அவன் வேற ஆளை பார்த்து போயிடுவான் நீ சும்மா ரெடி நானே என்ன பண்ண போறேன்னு தெரியாம பதட்டத்தில் இருக்கேன் நீ வேற நான் இங்கே இருக்க நீ போய் பேசு பூ பூ அவளும் உன்னை நோக்கிதால் வருகிறாள் ஆல் தி பெஸ்ட் இனி க찌 லவ் சொல்லிடு லவ் போலோ ஐ அம் வேட்டிங் தட் பை nil இன்னு எத்த நாள் கிதா என் பின்னாடி சுத்திட்டு இருக்க போற ரெண்டு வருஷமா என்ன சைட் அடிச்சிட்டு இருக்க ஒரு தடவை கூட வந்து பேசணும்னு தோணலையா அவ்வளோ நல்ல பையனா சாரிங்க ஆ அப்புறம் போற வரப்புலாம் என்ன வெறிக்க வெறிக்க பாக்குறதுக்கு பேர்லாம் என்ன சொல்லுவாங்களா அது வந்து என்ன வந்து போய் சரி சொல்லு ஏதா இத்தனை நாள் நீ என்கிட்ட என்ன சொல்லணும் என் பின்னாடி சுத்திட்டு இருந்தியோ அத எல்லாரும் பாக்குறாங்க சாரி மேடம் அப்ப நீ சொல்ல மாட்ட சரி நானே சொல்றேன் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு இது எனக்கு சொல்றதுல எந்த தயக்கமும் இல்லை உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியும் இந்த மாதிரி என் பின்னாடி சுத்தாம தைரியமா வந்து பேசு ஓகேயா அன்னைக்கு நீ வேறு ஒருத்தர் லவ் பண்ணுறன்னு தெரிஞ்ச உடனே உன்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு உன்னை ஃபாலோ பண்ணுறதையும் நிறுத்திட்டேன் இனிமேல் நீ என் லைஃப்பில் இருக்க மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதில் இருந்து மூவ் ஆனதுக்கு ரொம்ப ஃபிரீ டைம் எடுத்துக்கிட்டேன் ஒரு ஒன் சைடில் கூட இவ்வளோ வலிக்குமான்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சு அப்படியே ரெண்டு வருஷம் போச்சு ஒரு நாள் நீ வேலையை முடிச்சிட்டு வரும்போது தான் உன்னை அந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன் அப்பவே முடிவு பண்ணிட்டேன் லைஃப்ல எனக்கு கிடைச்ச இந்த செகண்ட் சான்ஸு எக்காரணத்துக்கு ஒன்றும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இப்போ முன்னாடி வந்து நிற்கிறேன் நான் எல்லாமே சொல்லிட்டேன் இதுக்கு மேலே உங்கள் முடிவு தான் நல்லா யோசிச்சு சொல்லுங்கள் இப்ப வேணாம் நல்லா பொறுமையா யோசிச்சுட்டு அப்புறம் சொல்லுங்க